உலக தமிழ் சேனல் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் மகா சிவராத்திரி அன்று இரவு இதை செய்யுங்கள், உங்கள் வாழ்க்கையே தலைகீழாக மாறிவிடும். என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி நாம் இந்த வீடியோல பார்க்கலாம். மகா சிவராத்திரி சிவபெருமானுடைய வழிபாடுகள்ல மிகவும் மகிமை வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளை பற்றி நிறைய விஷயங்கள் நம்மளுடைய புராணங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. சிவன் வழிபாட்டுக்கு உரிய நாள் இந்த மகா சிவராத்திரி. அன்னைக்கு நீங்க சிவனை வழிபட்டீங்க அப்படின்னா நம் செய்த அனைத்து விதமான பாவங்களும் நீங்கும், சிவனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவா மகா சிவராத்திரி அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே என்ன ஞாபகத்துக்கு வரும்? அன்னைக்கு நைட்டு முழுவதும் நம்ம கண் விழிக்கணும், விரதம் இருக்கணும் அப்படின்னு தான் ஞாபகம் வரும். கண் விழிக்கிறது முக்கியம் கிடையாதுங்க. அந்த கண் விழிச்சு நீங்க என்ன பண்றீங்கன்றதுதான் முக்கியம். மகா சிவராத்திரி அன்னைக்கு நைட்டு நீங்க வீட்டுல அன்னைக்கு வந்து நீங்க விரதம் இருந்துட்டு அன்னைக்கு நைட்டு வந்து சிவன் கோவிலுக்கு போய் அங்க நடக்கக்கூடிய சிவ பூஜையில கலந்துக்கிட்டு சிவபெருமான கண்ணார தரிசனம் பண்ணுங்க. அதே மாதிரி அன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு துவங்கி அடுத்த நாள் காலையில 6 மணி வரைக்குமே பாத்தீங்கன்னா 4 கால பூஜைகள் எல்லாமே நடக்கும். அந்த 4 கால பூஜைகள் அப்போ நீங்க ஓம் நம சிவாய அப்படின்ற இந்த மந்திரத்தை உச்சரித்துக்கிட்டே வாங்க. அதே மாதிரி நைட்டு கண் விழிக்கிறதுக்காக சில பேர் ஒவ்வொரு கோவிலா போவாங்க. அப்படி ஏதாவது ஒரு கோவில்ல நம்ம போகும்போது ஒரு அலங்காரம் போட்டிருக்கனால திரை போட்டிருக்காங்க அப்படின்னா அங்க இருந்து அந்த அலங்காரத்தை தரிசனம் பண்ணிட்டு தாங்க நீங்க அடுத்த கோயிலுக்கு போகணும். அதை வந்து ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அப்புறம் ஒவ்வொரு சிவன் கோயிலா போறதை விட நீங்க பெட்டர் ஒரே ஒரு சிவன் கோவிலை தேர்ந்தெடுத்து அங்க உட்கார்ந்து சிவனை நினைச்சு தியானம் பண்ணுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு மணி நேரமாவது ஒரு கோவில இருந்து சிவனை நினைத்து தியானம் செய்தீங்க அப்படின்னா சிவனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அன்னைக்கு நைட்டு பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்கு சொல்லக்கூடிய கதைகளாக இருக்கட்டும், பாடல்களாக இருக்கட்டும், இதெல்லாமே நீங்க கேட்கலாம். முக்கியமாக அந்த நாள்ல நீங்க அன்னதானம் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இல்ல கோவில்ல யாராவது அன்னதானம் போடுறாங்க அப்படின்னா அந்த அன்னதானத்தை உங்களுக்கு நீங்க வாங்குறீங்க, அது உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னாலும் அதுவுமே ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ அன்னதானம் போடுறாங்க அப்படின்னா அதை வாங்கி சாப்பிட்டுட்டு நிறைய பேர் அப்படியே சுத்தம் பண்ணாம தூக்கி போட்டு போயிருவாங்க. அது எல்லாமே நம்ம சுத்தம் பண்ணும்போது மிகப்பெரிய சிவ தொண்டாக அது வந்து கருதப்படுகிறது. அதே மாதிரி அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை அன்னைக்கு நீங்க வாங்கி கொடுக்கலாம், வில்வம் வாங்கி கொடுக்கலாம். அட்லீஸ்ட் ஒரே ஒரு வில்வமாவது சிவனுக்கு சாற்ற நீங்க வழிபாடு செய்யலாம்.
நம்ம மகா சிவராத்திரி அன்னைக்கு நைட்டு சிவ தரிசனம் பண்றதுனால இதுக்கு முந்தைய பிறவிகளை நம்ம செய்த பாவங்கள் மட்டும் இல்லைங்க, இந்த பிறவில இப்ப வரைக்கும் நம்ம செஞ்ச அனைத்து பாவங்களும் நீங்க சிவனுடைய அருள் நமக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி நம்ம போற வழியில எத்தனையோ கோவில்கள் பாழடைந்து போயிருக்கும். சில நேரத்துல அதுல சிவபெருமானுடைய சிலைகள் வந்து கவனிப்பாரற்று இருக்கு லிங்கம் அப்படின்னா அதுல ஒரு கையளவாவது தண்ணி எடுத்து ஊத்தி அபிஷேகம் பண்ணீங்கனாலும் சிவனுடைய அருள் உங்களுக்கு முக்கியமாக கிடைக்கும். என்னால நைட்டு முழுவதுமே கண் விழிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க மூன்றாவது நான்காவது காலங்களை கண்டிப்பா கண் விழிக்கணும். ஏன்னா மூன்றாம் கால பூஜை அப்படின்றது முக்தி தரக்கூடியது. இந்த நேரத்துல சிவ பூஜை பண்றது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நான்காம் கால பூஜை அப்படின்றது எல்லா தெய்வங்களும், தேவர்கள், முனிவர்கள் எல்லாருமே சிவபெருமானை வழிபடுறதுக்கான நேரம். இந்த நேரத்துல சிவன் வரம் தரக்கூடிய நேரமாக கருதப்படுகிறது. அதனால நான்காவது பூஜை எப்போ புறப்பட்டு போயிடுவாங்க. சில பேர் கோவில்ல உட்கார்றதுக்கு பொறுமை இல்லாம. ஆனா கண்டிப்பா நான்காவது கால பூஜையிலுமே நீங்க கோவில்ல இருந்தீங்க அப்படின்னா அந்த சிவராத்திரி நீங்க விரதம் இருந்து செய்த வழிபாடுகள் அனைத்தும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.